அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளம் பெற வேண்டும். அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் வந்து யாருக்கெல்லாம் யோகமான அமைப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. பொதுவாக வந்து நல்லதும் கெட்டதும் கலந்து தான், இரண்டரை கலந்து தான் இருக்கும் வாழ்க்கையில். எல்லாருமே என்ன பண்ணியிருப்போம், சனி பெயர்ச்சி வந்துட்டு உங்களுக்கு வந்து துலா ராசியா, உங்களுக்கு விருச்சிக ராசியா, உங்களுக்கு Dhanusu ராசியா, உங்களுக்கு மகர ராசியா, 3 ராசிகள் குபேர ராசிகள், 3 ராசிகள் கோடி கோடியால் கொட்டும் அப்படின்னு இந்த யூடியூப்பில் மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை பார்த்துருப்பீங்களா? விளம்பரம் வந்து என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு குரு பெயர்ச்சி வரும்போதும் எல்லா ராசியும் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர ராசி தான். எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோடி, 200 கோடி, 500 கோடி ஒவ்வொரு ராசிக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நான் போன வருஷம் பார்க்கும்போது அதே குபேரன் வந்து எல்லா பணமழை கொட்டும் ராசிகள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பணமழை கொட்டுதான்னு தெரியல எனக்கு எந்த ராசி அது. ஒரு மக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோட கிளிப்பிங் கூட அப்படி தான் வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். பணமழை கொட்டும் ராசிகள் அப்படின்னு நான் தலைப்பு வைக்கிறேன் பாருங்களேன். ஏன் அப்படின்னா மக்கள் வந்து இது வந்து அது எப்படிங்க பணம் வரும், எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நல்ல அமைப்போ இல்லை ஒரு ALP லக்கணம் அட்சய லக்கணம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் 1 வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ 4 வருஷமோ இல்லை 8 வருஷமோ இல்லை 10 வருஷமோ ஒரு லக்கணத்தோட அமைப்பு இருக்கும். அந்த காலகட்டங்கள் ஒரு சில பேருக்கு நல்ல வாய்ப்பு வரும், ஒரு சில பேருக்கு ஒரு 3 வருஷம் வரும், சில பேருக்கு 4 வருஷம் வரும், சில பேருக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வந்து ஒரு அதான் சொல்லல, ஜனன ஜாதகம் நல்லா இருக்கணும், தசாபுத்தி நல்லா இருக்கணும். நடக்கலைன்னா நாங்கள் என்ன சொல்லுவோம், நடந்துச்சுன்னா சூப்பர்னு எடுத்துங்க, நடக்கலைன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கிரக அமைப்பு நல்லா இல்லை, தசாபுத்தி நல்லா இல்லை. வாஸ்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வாஸ்து இந்த வீடு வேண்டாம் பிரச்சனையாக இருக்குது விற்று கொடுங்கன்னு சொல்லி விற்று விடுவாங்க. அதை வேற ஒருத்தர் வாங்கினோன்னா அந்த வீடு சூப்பராக இருக்கும் பாருங்கள். அது மாதிரி தான். எப்படி அதே வாஸ்து தானையா, அதை வேற ஒருத்தர் வாங்கினா எப்படி இருக்கும்? எப்படி நீங்களே நினச்சி பாருங்கள். யாருக்கெல்லாம் இடம் ஒத்தே வரல, இந்த வீடு பிடிக்கவே இல்லை, இந்த வீடு வாஸ்துல பிரச்சனையாக இருக்குது, இடம் பிரச்சனையாக இருக்குது, இந்த வேண்டாம் இடம் வேண்டே வேண்டான்னு இந்த இடம் அபசுகுணமாக சொல்லக்கூடியவர்கள் வேறு இந்த இடத்த விற்றுடுறாங்கல்ல, இந்த இடத்த வாங்குற யாரோ ஒருத்தர் இருக்கணும்ல, அவர் நல்லா தானே இருக்கிறாரு. நம்ம எல்லோரும் நல்லா இருக்கான்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு அப்படியே வந்து கண்டிப்பாகவும், சில பேருக்கு வந்து நல்லா தானே இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு இல்லைன்னு முடியவே முடியாது, நல்லாவே இருக்காதுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இடம் இன்னொருத்தர் வாங்கும்போது நல்லா இருக்குல்ல. அதேமாரி இது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தி போகும்போது அந்த அமைப்புகள் இருக்கும்போது நல்லா பயன்படுத்த முடியும். சார் அந்த கோச்சார கிரகம் இந்த நேரத்தில் நல்லா இல்லை சார், அதை சுத்தம் நடக்கலை. இது என்ன இயற்கையோட நிகழ்வு என்ன அப்படின்னா மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணுன்னு தான் நான் மறுபடியும் மறுபடியும் பேசுகிறேன். ஏன்னா இது மக்களுக்கான வீடியோ தான். இது ஜோதிடர்கள் பார்க்கும்போது நாளைக்கு என்ன அப்படின்னா இது ஒரு நம்பிக்கை இழப்பு அல்லது நம்பிக்கை தன்மை குறையுமான குறை. இதில் என்ன அப்படின்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்த ராசிக்கு நல்லாயிருக்கும், இந்த ராசிக்கு நல்லாயிருக்கும், ஒரு பொதுவான பலன் பேசும்போது அது மக்களுக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைய கொடுத்து ஏமாற்றங்கள் ரொம்ப இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, நம்ம இன்றைக்கி நிகழ்வுக்கு வருவோம். இப்போ ஒரு உதாரணமாக இந்த கிரகம் சேர்ந்துச்சுன்னா விபரீத ராஜயோகம், ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்திற்கு வந்து சுக்கிரன் ராகு இணைவு பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான அமைப்பு கொடுக்கும். அதுவும் வந்து ALP லக்னத்துக்கு 11 இருக்கும். சப்போஸ் சனி தசை நடந்துச்சுன்னா எப்போ பார்த்தீங்கன்னா இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏஎல்பியில் சனியோட நட்சத்திரம் பூசமோ அனுசமோ உத்திரட்டாதியோ இல்லை ஏஆர்பியில் சனி தசையோ நடந்துச்சுன்னா, ALP சனியோட நட்சத்திரத்தில் போய் ஏஆர்பி வந்து எப்பயுமே வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருந்தால் மட்டும் அவங்க இந்த சிக்கல்களை அறுபடுதல் அல்ல சிக்கல்களை விட்டுட்டு வர்றது. எப்படின்னா, உதாரணத்துக்கு பெரிய கோர்ட்டு கேஸுன்னு இருக்கும், சரி தலை தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு வெளியில் ஓடி வருவாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பர் பரவாயில்லப்பா இந்த சனி வந்து யோகத்தை கொடுத்துருவார். ஆனால் வெளியில் தெரியாது. அதேமாரி இந்த சுக்கிரனோட சுக்கிர தசை போய் ALP லக்கணம் சுக்கிர நட்சத்திரம் போய் பரணியோ பூரமோ பூராடமோ போணுச்சுன்னா இப்போயும் நான் சொல்கிறேன் 4 வருடங்களுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ராகு நட்சத்திரமோ ராகு தசையோ போணுச்சுன்னா ஏஎல்பியும் ஏஆர்பியும் ராகுவோட நட்சத்திரம் போணுச்சுன்னா போன 4 வருஷம் நல்லாவே இருந்துச்சுங்க அப்படிம்பாங்க. நீங்கள் பாருங்களேன், போன 10 வருஷம் எனக்கு நல்லா இருந்துச்சுங்க, ஒரு 4 வருஷம் நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் நிறைய பேர் சொல்ல முடியும். இப்போ ஒரு நிகழ்வு எடுக்கும்போது நீங்கள் நிறைய 10 10 வருஷங்களை பற்றி ஆய்வு பண்ணும்போது நிறைய உதாரணத்துக்கு இப்போ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மத்திய அரசோட கட்சி தலைவர் வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. அதுக்கு அடிப்படை உறுப்பினர் 10 வருடம். எப்படி 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் இல்லை, அடிப்படை உறுப்பினர் 10 வருஷம் இருக்கணும். அவங்க தான் அந்த கட்சிக்கு தலைவராக வர முடியும், தமிழ்நாட்டுக்கு தலைவராக வர முடியும். அந்த 10 வருடங்கள் அமைப்பு இருக்குது பாருங்கள். 10 வருடம் பொறுமையாக இருந்திருக்கணும் பாருங்கள். 10 வருடம் அவர் வந்து அந்த இடத்த வந்து தக்க வச்சிருக்கணும் பாருங்கள். 10 வருடம் அவர் வேறு கட்சிக்கு போகாமல் இருந்திருக்கணும் பாருங்கள். 10 வருடம் அவருக்கு வந்து கரெக்டாக அவர் வந்து உழைச்சிருக்கணும் பாருங்கள். 10 வருடம் முன்னாடி நின்று அவருடைய இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் போராடி வந்திருக்கணும் பாருங்கள். ஏன்னா எதுக்காகனா அவர் அது கட்சிக்காக நான் பேச வரல. இந்த 10 வருடம்னு சொல்கிறார். இந்த லக்கணம் வந்து ஒரு லக்கணத்துலேயும் இன்னொரு லக்கணம் மாறும்போது ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஒரு பெரிய அமைப்பு கொடுக்கும். அதை விட்டு வந்து இதில் வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னா உங்களுடைய ஏஎல்பியும் ஏஆர்பியும் ஒரே நட்சத்திர புள்ளி போய் அந்த நட்சத்திர புள்ளி 3, 11 சம்மந்தப்பட்டுச்சுன்னா அரசியல் சம்மந்தப்பட்டதோ, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதோ, பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதோ மிகப்பெரிய அளவில் எதிர்பாராத நிகழ்வுகளாக நடக்கும். இது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, இது வருஷம் முழுக்க வரும், பார்த்தீங்கன்னா 120 வருஷத்துக்கு வரும் அப்படின்னு. 120 வருஷத்துக்குலாம் வராது. மிஞ்சி மிஞ்சி போனால் 4 வருஷத்துக்கு வரும், இல்லை 8 வருஷத்துக்கு வரும், இல்லை 10 வருஷத்துக்கு வரும். சில பேருக்கு 20 வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு படம் நடிக்கிறார், ஒரு 10 வருஷத்தில் ஒரு 3 படம் ஹிட் ஆகுதுன்னா இந்த 3 படம் தான் ஹிட் ஆகும், மீதம் 17 படம் வந்து தோற்று போகும். மொத்தம் 20 படம் நடிச்சிருப்பார் இந்த 10 வருஷத்தில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நடிகர். அந்த 3 படம் ஹிட்டாக வச்சுக்கிட்டு அந்த 10 வருஷம் நிகழ்வு நல்லா ஓட்ட முடியுமோ ஓட்ட முடியாது. அதுதான் விபரீத ராஜயோகம். சார் 17 படம் தோற்று போயிடுச்சு, அந்த 17 படத்தை அது மொத்தமும் இந்த 3 படம் வந்து என்ன பண்ணியிருக்கும், அவருக்கு வெற்றியை கொடுத்துருக்கும். இதுதான் விபரீத ராஜயோகம். அந்த 3 டைம் மட்டும்தான் விபரீத ராஜயோகம். சப்போஸ் சனி தசை போகும்போதோ சனி புத்தி போகும்போதோ, சுக்கிர தசை போகும்போதோ, சுக்கிர புத்தி போகும்போதோ, ராகு தசை போகும்போதோ, ராகு புத்தி சுக்கிர புத்தியோ இல்லை சனி தசை சுக்கிர புத்தியோ போணுச்சுன்னா மட்டும் இந்த மாதிரி அமைப்பு இருக்குமா? அமைப்பு இருக்கும். குறிப்பாக அனுச நட்சத்திரம் ALP ARP போணுச்சு. இப்போ சப்போஸ் புதன் வந்து 11ல் Kanni யிலையோ இல்லை 3ஆம் வீடான Makaram த்தில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து எதிர்பாராத, நல்லா கேட்டுங்க, இது நான் வேலை பார்த்தேன், நான் தொழில் பண்ணேன், எனக்கு லாபம் வந்துச்சு அப்படின்னு சொல்லவே கூடாது. நீங்கள் எதிர்பாராத வரவுகள், எனக்கு இந்த இடம் நான் வாங்கினேன், இந்த இடம் இவ்வளோ இப்படி ஒரு ரோடு வரும்னு தெரியாது, பைபாஸ் வரும்னு தெரியாது, விபரீத ராஜயோகம் மாதிரி இந்த இடத்துல பைபாஸ் வந்துச்சு, எனக்கு இந்த இடம் வந்து பெரிய அளவில் இது லாபம் வந்துச்சு. நான் ஒரு தொழில் செஞ்சேன், இந்த தொழில் எனக்கு வந்து லாபம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நார்மலாக ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய ஒரு பண வரவு. அதை விட்டு வந்து கண்டிப்பாக வந்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது நல்லா கேட்டுங்க. இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, மற்ற எல்லா பயிற்சியும் ஒரு மாற்றத்தை கொடுக்குமே தவிர, ஆனால் அது குறுகிய காலத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்குமே தவிர, நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும், விதையை விதைச்சி வச்சுருக்கணும். விதைக்காமல் எப்படி அறுவடை பண்ண முடியும்? அந்த காலம் கணிந்து வரும்போது எப்படி நீங்கள் பஸ்ஸு வருது, ஒரு 8:30 மணி பஸ்ஸு வருது, அந்த 8:30 மணி பஸ்ஸுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் பஸ்ஸுக்கு ஏற முடியும். நான் அப்போ தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பஸ் என்ன பண்ணும், அது பாட்டு போயிடும், அந்த வாய்ப்புகள் போயிடும். அதுமாரி தான் அந்த அந்த பயிற்சிகள் எல்லாமே அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி இருக்கும். இது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஜீ பூம்பா மாரி அப்படியே நடந்துடும்னு நினைக்கிறாங்க. அப்படி நடக்காதுங்க. இது ஜோதிடம் என்பது, அதுக்கு தான் ஜோதிடத்தை படிங்கன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, நாங்கள் எல்லா ஜோதிடர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜோதிடர்களும் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஏன் நாங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா, எங்களுடைய நிகழ்வுகள் உங்களுக்கு பொருத்தமான அல்லது உங்களுக்கு ஆசைகளுக்கு ஒத்து போகிற மொழி எண்ணங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீ வந்து டாக்டர் ஆகிடுவா, இன்ஜினியர் ஆகிடுவான்னு, சூப்பர் ஜோசியர், நீங்கள் டாக்டர் ஆக மாட்டீங்க, இன்ஜினியர் ஆக மாட்டீங்க, இவர் நல்ல ஜோசியர் இல்லை. எது யதார்த்தமான இயல்புல என்ன இருக்கோ அதை நாங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுக்கு அது யதார்த்தம். நாங்கள் சில பேர் அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம், என்ன இருக்கோ அதை நாங்கள் சொல்லும்போது அது என்ன நடக்குது அப்படின்னா, இல்லைங்க அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் நான் பையன் வந்து இது மாதிரி தான் டாக்டர் தான் ஆகணும், டாக்டர் அமைப்பே இல்லை. அதை விட்டு தயவு செய்து வந்து நாங்கள் வந்து சொல்லக்கூடிய, நாங்கள் எந்த ஜோதிடர் சொன்னாலும், அட்சய லக்கண பற்றி ஜோதிடர் சொன்னாலும் மற்ற ஜோதிடர் சொன்னாலும், மக்கள் என்ன பண்ணுது, ஆசைப்பட்டதை சொல்லணும், இல்லை அவங்களுக்கு விருப்பமானதை ஒன்று சொன்னால் தான் நல்ல ஜோசியர். அதை விட்டு வந்து அதேமாரி தான் துலா ராசின்னா ஓஹோன்னு ஆகிடும், விருச்சிக ராசின்னா ஓஹோன்னு ஆகிடும் அப்படின்னா அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க. இல்லை நீங்கள் சிம்ம ராசி அஷ்டமத்து சனி வந்து உங்களுக்கு பாடாப்படுத்தும், அதுவையும் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் அதுக்கான பாதுகாப்பு, உதாரணத்துக்கு வந்து ஒரு வெந்நீர் கொண்ட ஒரு பாத்திரம், சூடு பாத்திரத்தை எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு துணி வச்சு எடுப்போம்ல, அதுமாரி தான் வாழ்க்கை.
அஷ்டமத்து சனி. அப்போ ஒன்றும் கவலைப்படாதீங்க. சிம்ம ராசிக்கு சிம்ம லக்கணத்துக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க, பெரிய பாதிப்பு கொடுக்காது. அப்போ நீங்கள் ALP ARP சிம்ம லக்கணம் போணுச்சுன்னா தான் நீங்கள் கவலைப்படணும். அதை விட்டு தயவு செய்து வந்து அந்த பாத்திரத்தை எடுக்கும்போது ஒரு துணி அந்த கையில் வச்சுருக்கோம், துணி வச்சு ஒரு இடுக்கி வச்சு எடுக்கணும்ல, அந்த பாதுகாப்பாக உங்களோட செயல்களை வந்து என்ன பண்ணும், திருமணம் சார்ந்த உறவுகளை வந்து கவனமாக வந்து ஏற்படக்கூடிய சின்ன சின்ன நெருடல்கள், சின்ன சின்ன தேவையான நெருடல்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தேவையில்லை நண்பர்கள் சம்மந்தப்பட்டதில் அதை செய்யலாம், இதை செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், நம்ம அதை செஞ்சால் செஞ்சிடலாம், இதை செஞ்சால் உடனே வருமானம் வந்துடும், அப்படி பண்ணால் வந்துடும், இதை இன்றைக்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜி இதை படித்தா வந்துடும், அதை படித்தா எதை படித்தும் வராது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு சில விஷயங்களில் ஒரு சில கவனமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்லே எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இந்த சனிப்பெயர்ச்சின்னு இப்போ நிறைய கேள்வி அதான் எங்களுக்கு என்ன, நாங்கள் சனிப்பெயர்ச்சியோ புத்தாண்டு பலனோ, ஆங்கில புத்தாண்டு பலனோ, தமிழ் புத்தாண்டு பலனோ, நிறைய விஷயங்கள் நாங்கள் ஏன் வந்து பொதுவாக விஷயங்களை பேச வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு விழிப்பு நிலைக்கு வரணும். லாஜிக்காக வந்து ஒரு ப்ராக்டிக்கல் திங்கிங்கில் ஒரு நிகழ்வில் வந்து உங்களுக்கு புரியணும், மக்களுக்கு தேவையான விஷயங்களை. எல்லாருமே என்ன நடக்குது, அந்த தசை நடந்தால் ஓகோன்னு வந்துடும், இந்த தசை வந்தால் நடந்துடும், இந்த பயிற்சி வந்தால் நடந்துடும், அப்படியெல்லாம் நடக்காதுங்க. அது விட்டு அது குறுகிய காலத்துக்கு, அது விபரீத ராஜயோகமே நான் எவ்வளோ சொன்னாலும் சொல்கிறேன், 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் தான் அதிகபட்சமாக செய்யும். அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா அது வந்து உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா சில பேருக்கு 8 வருஷம் இருக்கும், சில பேருக்கு 10 வருஷம் இருக்கும், சில பேருக்கு 20 வருஷம் கூட இருக்கும். அதுமாரி அமைப்பு இருக்கணும். அதுமாரி பார்ப்போம். நல்லது, ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொருத்தரும் அவரோட வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு வர முடியுமே தவிர எதுவுமே அதுவாகவே ஜீம்பூமா மாதிரி விதைக்காமல் நெல் எப்படி விளையும்னு எனக்கு தெரியலை. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, அது என்ன நிகழ்வாக இருந்தாலும் சரி, படிக்காமல் எனக்கு எப்படி வேலை கொடுப்பாங்க? மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன வருமோ அதுக்கு தகுந்தாற்போல் திட்டமிட்டோம்னா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தகுதியை வளர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த வேலையோ அந்த வாய்ப்புகளோ கண்டிப்பாக வருமோ வரும். அதை விட்டு வந்து ஜாதகத்தோட கிரக அமைப்புகளையும் சரி, நட்சத்திரங்களுடைய புள்ளிகளையும் நகர்வுகளையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவாக இருக்கும். கண்டிப்பாக விபரீத ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாரோட வாழ்க்கையிலும் வந்து செழிப்பான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும். அந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீங்க? ஒருத்தர் 1 லட்ச ரூபா வரும், ஒருத்தருக்கு 1 லட்சம் 10 லட்சம் வரும், ஒருத்தர் 1 கோடி வரும். அவரவர் நிலைக்கு தகுந்தாற்போல் அவரோட வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து வாழ்க்கையை வளப்படுத்தணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.